Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ ஸ்வஸ்தமானாய், அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சர்வ வல்லமை உள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமிலே முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்தவனின் பாவத்தை மன்னித்து ஸ்வஸ்தமாக்கின பின்பு, உனக்கு கேடு வராதபடி இனி பாவம் செய்யாமல் இருப்பாயாக என்று அவனிடத்தில் கூறினார். பிரியமானவர்களே, நாம் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் நாம் மனம் திரும்பி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து நம் பாவத்தை அறிக்கையிட்டால் அவர் நமக்காக நம் பாவத்தை மன்னித்து நமக்கு வியாதியிலிருந்து சுகத்தை தருவார். நாம் அனைவரும் பாவம் செய்யாமல் அவருடைய பிள்ளைகளாய் நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.